அரசாங்கம் இந்த நாட்டினை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து படிப்படியாக முன்னேற்றி வரும் அதே நேரம் தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாக இராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் காணப்படும் வெற்றிடங்கள் தொடர்பில் தகவல்கள் பெறப்பட்டு மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னுரிமை அடிப்படையில் நியமனங்கள் வழங்கப்படும் எனவும் இராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். மட்டக்களப்பு நகரில் வேலையற்ற பட்டதாரிகள் 7வது நாளாகவும் இன்றைய தினம் தமது தொழில் உரிமையினை வலியுறுத்திய போராட்டத்தினை முன்னெடுத்தனர். அழிக்காதே அழிக்காதே எதிர்காலத்தினை அழிக்காதே, பட்டம் வீட்டில் நாங்கள் ரோட்டில், சிறப்பாக வாழ பட்டம் பெற்றோம், சீரழிகின்றது வாழ்க்கை போன்ற சுலோகங்களை தாங்கியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்றைய தினம் போராட்டம் நடைபெறும் இடத்துக்கு சென்ற இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பட்டதாரிகளுடன் கலந்துரையாடினார். அவர்களின் தொழில் உரிமையினை பெற்றுக் கொடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் இதன்போது உறுதியளித்துள்ளார்.
நடவடிக்கை எடுக்கிறது. அஞ்சாவது வந்து நாங்கள் என்ன கேட்குறோம், இந்த விசேட தேவையுடைய ஆட்களுக்கு அவங்களே உள்வாங்கிறதுக்கு நடவடிக்கை. அதோடு சேர்த்து இந்த நியமனங்கள் எல்லாம் வந்து ஒரு காவல் வழங்கப்பட எங்கள் பிரதானமான கோரிக்கை.
கடைசியா இந்த பேட்ச் பாஸ் வேலை இல்லாம
முதல் வந்து இந்த டிகிரி அவங்க விடுபட்டு அதோட சேர்த்து 2020 பாஸ் இவ்வளவு காலம் மேலே இல்லாத பிரச்சனை தான்
வேலையேற்ற பட்டதாரி
வேலையேற்றப்பட்டதாக கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு 1500 பேர் இருக்கிறார்.
கூட சங்கத்தில் எத்தனை பதிவு செய்யப்பட்டிருக்காங்க?
சங்கத்தில் வந்து இப்போதைக்கு வந்து 500க்கு மேலே பதிவு செய்கிறது.
மொத்தம் 1500, கிட்டத்தட்ட 1500.
மொத்தமாக 1500 பேர் இருக்கு. நாங்கள் 1500 மேலே இருக்கு. நாங்கள் இப்போ ரெஜிஸ்டர் HNDA அந்த பல்கலைக்கழகம் இருக்காங்க.
HNDA இருக்கான், HNDE இதுக்குள்ள வராங்க இல்லையா?
அது டிகிரிக்கு இ வரல, ஏ வருது.
HNDA வரான், HNDA இருக்கு.
ஆமாம்
அதுல வெளிநாட்டு பட்டதாரி பிள்ளைகள் விடுபட்டு இருக்கும்.
ஆமாம்.
அது தவிர இன்டர்னல் யூனிவர்சிட்டி முடிச்சாக்கள் இரண்டா, சாரி, இந்த ஸ்ரீலங்கன் யூனிவர்சிட்டி 45 வயசுக்கு மேற்பட்டாக்கள் இருக்கா
அவங்க 45
சிக்கலாகும். ரெண்டா இதே இடத்துல 3 நாள் ஆர்ப்பாட்டம் நம்ம பார்த்துருக்கேன். பார்த்துருக்கு சில அணையா இல்லை, அதுக்கு அது தீர்வு கிடைச்சி தான் இருக்கு. சரியா? அதனால நீங்க யோசிக்க தேவையில்லை. அதனால உங்களோட ஜனநாயகமயப்படுத்தப்பட்ட சாத்வீக
வந்து என்னன்னு சொன்னா செக்யூரிட்டி இஷ்யூ இருக்கு, பாதுகாப்பு இருக்கு.
ஒரு பிரச்சனையும் வராது,
அதை கொஞ்சம் நீங்கள்
ஒரு பாதுகாப்பு பிரச்சனையும் வராது, ஒரு அச்சுறுத்தலும் வராது. அப்படி இருந்தால் எனி டைம் நீங்கள் போகணும் எடுங்க. சரியா? ஒரு பாதை நீங்கள் வந்து ஜனநாயகத்துக்கு உட்பட்டு சட்டத்தை கடைப்பிடிச்சு படித்த பிள்ளை நாம அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒரு சாத்விக போராட்டத்தை மேற்கொள்கிறோம்.
அதான் எந்த ஒரு
அது உங்களுக்கு நியாயமான, அந்த நியாயமான வேண்டுகோள் என்பது மற்றவர்களுக்கு உங்களோட நியாயமான வேண்டுகோளை முன்னெடுக்க உங்களுக்கு உரிமை இருக்கு. அப்படி நீங்க நியாயமான வேண்டுகோளை முன்வச்சு யாராவது இடையூறு உழவித்தால் நீங்கள் உடனடியாக சொல்லுங்க, அதை சம்பந்தப்பட்ட தரப்போட பேசி அந்த பிரச்சனைகளை கிளியர் பண்ணி தரலாம். இரவு நேரத்தில் தாங்கிறீங்களா? இரவு நிக்கலே பிரச்சனை இல்லை. நீங்க உங்களோட வளமையான முன்னெடுப்புகளை முன்னெடுங்க. அரசாங்கம் என்ற அடிப்படையில், மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில் நாங்கள் உங்கள் சார்பாக விடயங்களை ஜனாதிபதி தொடக்கம் பிரதமர் சம்பந்தப்பட்ட அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வருவோம். சரியா? அவர் குடும்ப தாக்கல் 180 நாள் செஞ்சாங்க போனோம்.
நேற்று எடுத்த அதுதான் இன்றைக்கு தானே.
வேற மாவட்டத்துல வேலைகிறாங்க, சம்பளம் எடுக்கிறாங்க. ஆனா இதுல பாதிக்கப்படுறா இருந்தா ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்படும். இது இந்த மாவட்டத்தில் நடக்கிற ஒரு பாரிய மோசமான ஏற்பாடு. அதை நாங்கள் இப்போ ஓரளவு மாவட்டம் மாகாணத்தில் நடக்கிற ஒரு பெரிய மோசமான ஒரு செயற்பாடு. நிறைய சில பள்ளிக்கூடங்களுக்கு பிள்ளைகள் பிரைமரிக்கு போயிட்டு சும்மா போய் வருது, டீச்சர்ஸ் இல்லாம. அந்த பிரைமரி அடிபட்டவன் எல்லாமே யோசிப்பார். இப்போ கல்குடா, மட்டக்களப்பு வெஸ்ட், பட்டிருப்பு இந்த 3 சோன்லேயே கிட்டத்தட்ட 900க்கு மேற்பட்ட டீச்சர்ஸ் எங்களுக்கு ஆர்டர் இருக்கு, வேக்கன் இருக்கு. ஒன்லி டீச்சிங் ஃபீல்டில் மட்டும். இதை தவிர நீ அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட் இல்லை வேறு டிபார்ட்மெண்ட்கள்லையும் இந்த நிலைமை இருக்கு. சரிதான்? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்போ ஓரளவுக்கு கிளியர் பண்ணி கொண்டு மாநில மட்டத்தில் ஹொனரபிள் கவர்னருக்குள்ளால சரியான எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் தங்களுடைய நியாயமான கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் ஒரு ஜனநாயகமயப்படுத்தப்பட்ட ஒரு சாத்விக போராட்டத்தை இந்த இடத்துல மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய அவர்கள் 7 நாட்களாக இந்த போராட்டம் இடம்பெறுகிறது. உண்மையிலே இந்த இடத்திலே இதற்கு முன்பு பல போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக வேலையற்ற பட்டதாரிகள் உடைய போராட்டமும் அதில் உள்ளடங்கும். கடைசியாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது, 18, 19, 20 காலப்பகுதிகளிலே கிட்டத்தட்ட பல மாதமாக வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பை வேண்டி பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இரவிலே, பகலிலே, பனியில, குளிர்ல சில திருமணமான பிள்ளைகள், கைக்குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார் என்று பலரும் பலவிதமான அசௌரியங்களோட அந்த நேரத்தில் அந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதே மாதிரியான ஒரு சூழல் இப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் 2020ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், 2020 அந்த பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வை பெற்றுக் கொடுத்தோம். அதாவது 60,000 பட்டதாரிகளுக்கு ஒரே தடவையிலே வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இருந்த காலத்திலே 2012 மார்ச் 31 57,000 பட்டதாரிகளுக்கு ஒரே நாளில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது. 2012க்கு பிறகு 2020 தான் 60,000 பட்டதாரிகளுக்கு ஒரே தடவையிலே வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது. அதுக்கு பிற்பாடு தொட்டு தொட்டு மாகாண ரீதியாக மத்திய அரசு ரீதியாக வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டாலும் அது ஒரு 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 முறைமை, ஒரு ஒரு சரியான ஒரு முறைமை பின்பற்றப்பட வேண்டும் என்பதுதான் இன்று பட்டதாரிகளுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை. அந்த முறைமை என்பது என்னென்றால், அதில் எனக்கும் உடன்பாடு இருக்கிறது என்னென்றால், அதாவது பல்கலைக்கழகத்திலே இருந்து உள்வாரியாகவும் வெளிவாரியாகவும் வெளியேறிய மாணவர்கள், குறிப்பாக UGC university grant commission பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட உள்நாடோ அல்லது வெளிநாடோ பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்ற மாணவர்களுடைய கல்வி ஆண்டையும் பல்கலைக்கழகத்திலிருந்து அவர்கள் பட்டம் முடித்து வெளியேறிய அந்த பட்டத்தை பூர்த்தி செய்த ஆண்டையும் மையமாக வைத்து அந்த தங்களுக்குரிய நியமனங்களை வழங்க வேண்டும் என்பதுதான் பட்டதாரிகளுடைய கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கை 2012 20 நிறைவேற்றப்பட்டது. அதாவது பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறிய அந்த பெச் படி ஒவ்வொரு கல்வி ஆண்டின் பிரகாரம் வழங்கப்பட்டது. அது அப்படி வழங்குவதில் உள்ள நன்மை என்னென்றால், சில பிள்ளைகளுக்கு 40 வயசு, 43, 44 இந்த சூழலில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் நீடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளை 45 வயசை எட்டும் பொழுது எந்த பட்டம் இருந்தாலும் அரசு துறையிலே வேலை வாய்ப்பு பெற்றுக்கொள்ள முடியாது. போன முறை மட்டக்களப்பில் அப்படி ஒரு 40 பிள்ளைகள் விடுபட்டது. 2020 நியமனத்தை வழங்கும் பொழுதோ 45 வயசை கடந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 பேருக்கு மேலே இருந்தார்கள். அது ஒரு மிகவும் வேதனையான விடயம். ஆகவே அதை கூட இன்று ஆர்ப்பாட்டத்திலே பட்டதாரி மாணவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இரண்டாவது, அவர்கள் உள்வாரி வெளிவாரி என்றில்லாமல் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு அங்கீகரிக்கப்பட்ட வேலையற்ற பட்டதாரிகளுக்கான நியமனத்தை வழங்குமாறு கேட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அரச துறையில் ஏற்கனவே இருக்கிறவர்கள் அவர்களை மாற்றி ஒவ்வொரு துறைக்குள் மாற்றி மாற்றி போடுவது என்பதை விட அவர்களை ஏலவே அரசு துறையில் சம்பளம் பெறுவதனால் தாங்கள் எதுவித சம்பளமும் இல்லாமல் இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு அதற்கான முன்னுரிமையை தருமாறு கேட்டிருக்கிறார்கள். அது ஒரு நியாயமான வேண்டுகோள். ஆகவே தற்பொழுது மத்திய அரசாங்கத்தினாலும் மாகாண அரசாங்கத்தினாலும் நியமனங்கள் வழங்கப்படுகிறது. அது போட்டி பரீட்சையின் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. உண்மையிலே போட்டி பரீட்சை என்ற அடிப்படையை விடுத்து கல்வி ஆண்டு, அதாவது அவர்கள் இப்போ 2000 ஆண்டு முடிச்சு வெளியேறின பிள்ளைகள் 2020, 21, 22, 23, அப்படி ஆண்டின் பிரகாரம் மாணவர்களை உள்ளீர்த்தால் இந்த பட்டதாரி மாணவர்கள் மட்டக்களப்பில் மட்டுமில்லை இலங்கையில் எங்கேயும் பெற மாட்டார்கள், எப்போதும் பெற மாட்டார்கள் ஆர்ப்பாட்டம். ஏன்னா அவர்களுக்கு தெரியும், ரைட், இந்த பேட்ச் உள்ளே போயிட்டு அடுத்தது நாம தான், அடுத்தது நாம தான். ஏன்னா அவர் ஆல்ரெடி ஏஎல்ஏ போட்டி பரீட்சையில தான் பல்கலைக்கழகத்துக்கு போகிறார்கள். வெளிவாரியும் 4 வருடம் 3 வருடம் என்று பணத்தை செலவழித்து படிக்கிறார்கள். ஆகவே அதோடு 2020 கொடுத்தபோது வெளிநாட்டு பட்டதாரி மாணவர்களும் விடுபட்டிருந்தார்கள். அவர்களும் உள்ளீர்க்கப்பட வேண்டும். ஆகவே இவர்களுடைய இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். நாளைய தினம் பாராளுமன்றம் இடம்பெற இருக்கிறது. பாராளுமன்ற அமர்வுகளிலும் சரி, ஜனாதிபதியோடும் பிரதமரோடும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களோடும் இந்த மாணவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் பேசி அவற்றை தீர்த்து கொடுப்பதற்கு முயற்சிகளை முன்னெடுப்போம். அதற்கான அவர்களுடைய மகஜர், அவருடைய கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை வேலையற்ற பட்டதாரிகளின் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கிற, சங்கத்தின் தலைவராக இருக்கிற தம்பி லது லுகந்தன் அவர்கள் மற்றும் அவருடைய சங்க உறுப்பினர்கள் கையளித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நியாயமான கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா, எங்களுடைய விருப்பம். கடந்த காலத்தில் இவ்வாறான போராட்டங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நாட்டினுடைய பொருளாதார சூழல் இப்பொழுது நாடு படிப்படியாக பொருளாதாரத்திலிருந்து எழுச்சி கண்டு வருகிறது. இந்த சூழலிலே எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பாக இருந்தது. ஒன்று, உள்ளூராட்சி மன்றங்களிலே 10, 11 வருஷம் 12 வருஷம் கெஷுவலாக வேலை செய்தவர்களுக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குமாறு நாங்கள் கடந்த காலங்களில் கோரிக்கை வைத்திருந்தோம். இப்பொழுது சுமார் 8000 பேர், 8000க்கு மேற்பட்டவர்கள் அவர்களுக்குரிய இன்டர்வியூ நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் சில வாரங்களிலே அவர்களுக்கான நிரந்தர நியமனம் வழங்கப்பட இருக்கிறது. அடுத்ததாக வைல்ட் லைஃப், வன ஜீவராசிகளில் வேலை செய்கிறவர்களுக்கும் அவருடைய தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கும் விரைவிலே நிரந்தர நியமனம் வழங்கப்பட இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த டெங்கு அசிஸ்டன்ட் அவர்களும் நீண்ட காலமாக சுமார் கிட்டத்தட்ட நான் அறிய 9 வருஷமாக அவர்கள் நிரந்தர நியமனம் இல்லாமல் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கான தீர்வையும் பெற்றுக் கொடுக்க நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். இவ்வாறான ஒரு சூழலில் பட்டதாரிகளும் தங்களுடைய நிரந்தர நியமனத்தை, நிரந்தர நியமனால் வேலைவாய்ப்புக்கான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அது பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே அரசாங்கம் அடுத்தடுத்து நல்ல விடயங்களை முன்வைத்துக் கொண்டு வருகிறது வேலைவாய்ப்புகள் தொடர்பாகவும். அந்த அடிப்படையில் பட்டதாரி மாணவர்களுக்கும் நியாயமான கோரிக்கை, அந்த நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். அதில் எங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு இருக்கும். அதே நேரம் பட்டதாரி மாணவர்களுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கலாம். கடந்த காலத்திலே எங்களுடைய மாகாணத்திலே சில சில வேலைவாய்ப்புக்கான இடங்கள் இருந்தாலும் சில துறை சார்ந்து காட்டப்பட்ட தகவல்கள் முறையான தகவல்களாக காட்டப்படாததால் அந்த வேலைவாய்ப்புக்கு இந்த மாகாணத்துக்குள்ளே உள்ள வெற்றிடங்களுக்கு இந்த மாகாணத்தை அல்ல இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களை உள்ளீர்ப்பது ஒரு தடையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அதெல்லாம் நாங்கள் சரி செய்து மாகாண மட்டத்தில் சரி செய்து மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம். இங்குள்ள உண்மையான வெற்றிடங்கள் மட்டக்களப்பில் இப்பொழுது கிட்டத்தட்ட 1000 தொடக்கம் 1500 பட்டதாரிகள் இந்த 3-4 வருஷத்திலே வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே சுமார் இருக்கிற பட்டதாரிகளை விட அதிகளவான வெற்றிடங்கள் இருக்கிறது. ஒரு துறையை மாத்திரம் நான் சுட்டிக்காட்ட முடியும், ஆசிரியர் துறை. மட்டக்களப்பிலே கல்குடா வலயம், மட்டக்களப்பு மேற்கு வலயம், மட்டக்களப்பு பட்டிருப்பு வலயம், மட்டக்களப்பு மத்தி, இந்த வலயங்கள், மட்டக்களப்பு வலயம் 5 வலயங்களிலும் சுமார் இருக்கிற ஆசிரியர் வெற்றிடங்களே 1000க்கு மேற்பட்டது ஒரு துறையில் மாத்திரம். ஆகவே ஏனைய துறைகளிலும் இந்த ஏனைய தொழில் சார்ந்த வெற்றிடங்கள் இருக்கிறது. ஆகவே எமது மாவட்டத்து பிள்ளைகளை எமது மாவட்டத்தில் இருக்கின்ற போதுமான வெற்றிடங்களிலேயே அவர்களை நிரப்ப முடியும். ஆகவே அதுக்கு அவர்களை உள்ளிருக்க முடியும். இந்த நியாயமான கோரிக்கையை முன்வைக்கினால் மாகாண மட்டத்தில் அந்த தகவல்களை நாங்கள் திரட்டி இருக்கிறோம். ஒவ்வொரு ஜோன் வைஸாக இருக்கிற வெற்றிடங்கள், டீச்சர்ஸ், விவசாயத்துறை, விவசாய திணைக்களங்கள், இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தும் இருக்கிற வெற்றிடங்கள் திரட்டப்பட்டிருக்கிறது. அதிலே முன்னுரிமை அடிப்படையில் பட்டதாரிகளுக்கு என்னுடைய கருத்தும் இதுதான். போட்டி பரீட்சை பட்டதாரி மாணவர்களுக்கு வைக்கும் பொழுது உண்மையிலே அவர்கள் ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம், அதுவும் சில மாணவர்கள் பட்டம் முடித்த துறை சார்ந்து அவர்களுக்கு போட்டி பரீட்சை வைத்தால் பரவாயில்லை.
அந்த போட்டி பரீட்சைக்கும் அவர்கள் பட்டம் பெற்ற துறைக்கும் சம்பந்தமே இருக்காது. அதனால் அவர்களுக்கு அந்த போட்டி பரீட்சையை செய்வது என்பது கஷ்டம். ஒரு கலைத்துறை பட்டதாரி மாணவனுக்கு கொண்டு கணிதத்துறை சார்ந்த ஒரு பேப்பரை கொடுத்து செய்யன்னு சொன்னால் அவர் என்னென்னு செய்ய முடியும்? ஏனென்றால் அவர் ஓயலோட அதிலிருந்து வெளியேறுகிறார். ஓயலுக்கு பிறகு ஏஎல் 2 வருஷம், இஞ்சால 4 6 வருஷம் எல்லாம் சேர்த்து 7-8 வருஷத்துக்கு பிறகு அவர் ஓயலில் படித்த அல்லது ஏஎலுக்குரிய பல்கலைக்கழகத்துக்குரிய நுண்ணறிவையோ அல்லது கணித பேப்பரையோ கொடுத்து செய்யண்டு போட்டு அதில் தெரிவு செய்யறன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே என்னுடைய கருத்து இப்போ இல்லை, எப்போவுமே நான் சொல்கிறது, பட்டதாரி மாணவர்களுக்கு மாத்திரம் அவர்களை உள்வாங்கும் பொழுதோ கல்வி ஆண்டு வெளியேறிய ஆண்டின் பிரகாரம் அவர்களை உள்வாங்கினால் அது சால சிறந்தது. அதைத்தான் நானும் வலியுறுத்துகிறேன், தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இதுக்கான தீர்வுகளை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் வரை எங்களுடைய பங்களிப்பு ஆதரவு உங்களுக்கு இருக்கும். எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு நன்றி கூறுகிறேன்.